ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. bakthi mayam நேயர்களுக்கு தெய்வ சங்கல்ப அருள்வாக்கு மையத்திலேருந்து கார்த்திகேயன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி. குரு பயிற்சியோட பலன்களை நம்ம நிறைய சேனல்களில் விஷயங்களில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுன்றதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கணும். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். தாய் தந்தையர் பாதம் பணிந்து, குருமார்கள் பாதம் பணிந்து, குலதெய்வம் பாதம் பணிந்து, தத்தாத்திரேயர் பாதம் பணிந்து, இஷ்ட தெய்வங்கள் பாதம் பணிந்து, உபாசனை தெய்வங்கள் பாதம் பணிந்து, பஞ்சபூதங்கள் ஆசீர்வாதத்துடன் நிகழ்ச்சிக்குள்ள போகிறோம். வணக்கம். மேஷராசி. மேஷராசிக்கு இப்போ குரு வந்திருக்க இடத்துலேருந்து அவர் 6ஆம் 8ஆம் பாதம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு அவரோட பார்வை பலனும். இந்த பார்வை பலன்களை நம்ம தவிர்க்க வேண்டியது எது எது செய்யலான்றது மட்டும் பார்க்கலாம். செய்யலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மருத்துவ முயற்சிகள் ஏதாவது, அதாவது குழந்தைக்காகவோ இல்லை அறுவை சிகிச்சைக்காகவோ, அதுக்கு இது சரியான நேரம். இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் மேற்கொள்வதால் அது உங்களுக்கு முழுமையாக வெற்றி அடையும். ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்தது அப்படின்ற நேரத்தில் இந்த நேரத்தில் அந்த முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி நல்லபடியாக இருக்கும். அடுத்தது எதிர்பாராத பணம் வரும். எதிர்பாராத பணம் வரும்னா கேஸில் இருந்திருக்கலாம், இல்லை சொத்து பிரச்சனைகளில் இருந்திருக்கலாம், வாய் சண்டைகளில் இருந்திருக்கலாம். சரி, இந்த இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் அது சரியாக கிடச்சிரும். அடுத்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு மேஷ ராசிக்கு இதுக்கு ரொம்ப சரியான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிற தொழில் நல்லபடியாக போகும். இது எல்லாத்துக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, சுயம்பு விநாயகர். சுயம்பு விநாயகரை மட்டும் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அவரோட பாதத்தில் சரணடைங்க, அது போதும். கோவில்கள் அப்படின்னா சுயம்பு விநாயகரை மட்டும் மேஷராசிக்காரங்க பிடிச்சிங்கன்னா இந்த குரு பயிற்சி காலம் முழுமையாக சகல விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தவிர்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் யாரோட விஷயத்துலையும் நீங்களும் தலையிடாதீங்க, உங்களோட விஷயத்தில் அடுத்தவங்களையும் தலையிட விடாதீங்க. அடுத்தவங்கள தலையிடாமல் இருக்க வைக்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு யாரோட குடும்ப விஷயத்துலையும் அவங்களோட தனிப்பட்ட பர்சனல் லைஃப்லையும் நீங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் தவிர்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த அடுத்த இந்த ஒரு வருட காலம் முழு சிறப்பு இருக்கும். உடல் உபாதைகள் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதனால் அது வந்து எந்த விதத்துலையும் பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்பையும் இருக்காது. அதனால் அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டியது. மேஷராசிக்காரங்கள் சுயம்பு விநாயகரை மட்டும் பிடிங்க, வேறு எந்த விஷயமும் வேண்டாம்.